முதலாம் இடம் வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் ரெட்டியர்கள், எங்களுக்கு டவுட்ஸ் வந்தால் நாங்கள் சேர்ந்து படிப்போம்.
காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியனாக வந்து அப்பாவைப் போல வந்து ஒரு சேவையை செய்ய வேண்டும் என்பதே.
ஒன்றாய் பிறந்து கல்வியிலும் இணைந்து சாதனை படைத்த இரட்டையர்கள். 2024 காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று வெளியாகின. இதில் யாழ் கொக்குவில் தலையாலி வைரவர் கோவிலடியைச் சேர்ந்த ஜமுனானந்தா பிரணவன் மற்றும் ஜமுனானந்தா சரவணன் ஆகியோர் தேசிய மட்டத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற இரட்டையர்களாக பதிவாகினர். இவர்கள் இருவரும் காப்போத்த உயர்தரத்தின் உயிரியல் விஞ்ஞான பிரிவில் தேசிய மட்டத்தில் 3ஆம் 5ஆம் இடங்களையும் யாழ் மாவட்டத்தில் முதலாம் 2ஆம் இடங்களையும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இவர்கள் இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் டாக்டர் ஜமுனானந்தாவின் புதல்வர்கள் ஆவர். யாழ் இந்து கல்லூரியில் இம்முறை 55 மாணவர்கள் 3 ஏத்தர சித்திகளை பெற்று பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பதிவு செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இந்து கல்லூரி அன்னைக்கும் எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்களுக்கும் சக நண்பர்களுக்கும் பெற்றோருக்கும் பாடசாலை அதிபர் ரட்னம் செந்தில்மாறன் சார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்கள் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட நிலையில் 5க்குள் வருவேன் என்று தான் எதிர்பார்த்திருந்தேன். நான் முதலாம் இடம் வருவேன் என்று எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் ரெட்டியர்கள், எங்களுக்கு டவுட்ஸ் வந்தால் நாங்கள் சேர்ந்து படிப்போம். ஒவ்வொரு நாளும் டெய்லி படிக்கிற நாங்கள்.
எனது இலக்கு ஒரு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியனாக வந்து எங்கள் அப்பாவைப் போல வந்து ஒரு சேவையை செய்ய வேண்டும் என்பதே ஆகும். எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கும் அதிபர் மற்றும் பெற்றோர்களுக்கும் என் சக நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாங்கள் இந்த எங்களுக்கு ஜூனியராக இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டியது, நீங்கள் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டோட பேப்பர் செய்யக்க வந்து நீங்கள் டைமை மேனேஜ்மெண்ட் பண்ணி செஞ்சு பார்க்கணும். இப்போ ஒரு ஸ்ட்ரக்சர் செகண்ட் பார்ட் நீங்கள் செய்கிறீங்கண்டா வந்து ஸ்ட்ரக்சரை ரெண்டையும் சேர்த்து ஒரே டைமில் வந்து செஞ்சு முடிக்கணும். சுயமாக படிக்கிறதுக்கு வந்து ஒரு நேரத்தை வந்து ஒதுக்கி வச்சிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு நெடுக நேரம் வந்து நீங்கள் கிளாஸ்லேயும் முடிச்சு வந்து திருப்பி வந்து படுத்துட்டீங்கன்னா பிறகு சுயமாக படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அப்போ வந்து அது வந்து உங்களோட மெமரியை வந்து பாதிக்கும். அப்போ வந்து நீங்கள் பரீட்சையில் வந்து கூடிய புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ வந்து நீங்கள் அந்த நேரத்தை வந்து ஒதுக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கணும்.
இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. எனது பிள்ளைகள் இருவரும் யாழ் மாவட்டத்தில் முதலாவதும் இரண்டாவதுமாகவும் தேசிய மட்டத்தில் மூன்றாவதும் ஐந்தாவதாகவும் வந்துள்ளார்கள். இவர்கள் இந்த பரீட்சையும் மிகவும் சிறப்பாக செய்தார்கள். 3 பாடங்களும் 95 புள்ளிகளுக்கு மேலேயே பெற்றார்கள். அடுத்ததாக இவர்கள் திறமையாக செய்தது மற்ற பிள்ளைகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இவர்கள் மாதிரி எமது மக்கள் எமது பிள்ளைகளை வடிவாக படிப்பித்து வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கு உதவ வேண்டும். இந்த வகையில் எனக்கு உறுதுணையாக இருந்த என் மனைவிக்கு மிகவும் நன்றி பட்டு உள்ளேன். மற்றும் இவர்கள் எதிர்காலத்தில் எமது சமூகத்தை நல்லாக முன்னேற்றுவதற்கும் கடவுள் அருள் புரிவார் என கூறி இச்சந்தர்ப்பத்தை தந்த உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். நான் வைத்தியராக இருந்ததால் இந்த பிள்ளைகளை எவ்வாறு வளர்ப்பதென்றது கருவிலிருந்தே கவனமாக இருந்தேன். உணவுகள் கொடுக்கிறதிலிருந்து பிள்ளைகள் வளரும் மட்டும், குறிப்பாக 5 வயது மட்டும் பெரிதாக படிப்பிக்கவில்லை, கூட விளையாட்டு அதுகளில் விட்டு நான். மற்றது அதுக்கு பிறகு படிப்பதற்குரிய விசேடமான நூல்களை வேண்டி கொடுத்த நான். நூலகத்துக்கு சென்று சிறுவர் பகுதியில் அவர்களை அந்த புத்தகங்கள் எடுத்து படிக்கிற ஆற்றலை உருவாக்கினான். நானும் தினமும் குறைந்தது 4 மணித்தியாலங்கள் வீட்டிலிருந்து படிப்பேன். நான் படிப்பதை பார்த்து பிள்ளைகளும் புத்தகங்கள் எடுத்து படித்துக் கொள்வார்கள். ஆனால் இவர்கள் திறமையாக செய்தபடியாக இறுதியில் அவர்களாகவே படிக்கிற ஒரு சூழல் வந்தது. எப்பவும் அவர்களோட படிப்பில் மிகவும் கவனமாக இருந்தனர். அடுத்ததாக அதாவது டெலிஃபோன் அதுகள் பெருசாக பாவிக்கிறது இல்லை. அதை விட்டு அவர்கள் நூல்களையும் பாடசாலை புத்தகங்களையும் படிப்பது மிகவும் தீவிரமாக இருந்ததால் இப்பேற்றை பெற்றுள்ளார்.